அன்பே சியான். பொங்கல்ல போடுவாங்க வெல்லம், நீங்க தான் எங்க செல்லம். தோசையில ஊத்துவாங்க நெய், என்கிட்ட சொல்லாத உன் பொய். பாயாசத்துக்கு வேணும் சேமியா, ஓ லவ் எங்க எல்லாருக்கும் கொஞ்சம் காமியா காமியா. வணக்கம். இதுதான்ப்பா நம்ம ஊரு, எங்க ஊரு, என் ஊரு.
மேடம் மேடம் அந்த பாய்ஸ் மட்டும் என்ன பேசினாலும் கத்த மாட்டேங்கிறாங்க மேடம். நீங்க ஏதாவது சொல்லுங்க மேடம்.
எனக்கு க- செம்மையா இந்த எனர்ஜி, என்ன எனர்ஜி இது! எனக்கு உள்ள வந்தோடனே I'm like, wow. The வந்துட்டான்ல, என் ஹார்ட்டை கொத்தா தூக்கிட்டு போ. Love you guys, love you, love you, thank you so much. இந்த எனர்ஜி, இந்த சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Thank you so much for this support. எல்லாரும் இருபத்தி ஏழாம் தேதி வீர தீர சூரன் பார்ட் டூ கண்டிப்பாக தியேட்டரில் போய் பார்த்துருங்க. உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா இந்த படம் பிடிக்கும். எனக்கு சாமி படத்துல அஹ், சியான் சாரும் த்ரிஷா மேமும் இதே மாதிரி தான் நானும் ஒரு ஃபேன். அதே மாதிரி ஒரு ரொமான்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பா படம் இருக்கும். செம ராவா, மாசா, ஆக்ஷன், ரொமான்ஸ் எல்லாமே இருக்கும். கண்டிப்பா நாங்க எல்லாரும் உங்க ஹார்ட்டை கொத்தா தூக்கிட்டு போயிடுவோம். Love you guys, love you, thank you, thank you so much.